ரெண்டு Timothy நான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் எல்லா தீமையினின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். அவருக்கு சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை எல்லா தீமை நின்றும் கர்த்தர் ரட்சிப்பார். ஏதோ ஒரு தீமை உங்களை சூழ வந்து கொண்டிருக்கிறதா? ஏதோ ஒரு காரியம் உங்களை தாக்கிக்கிட்டு இருக்குதா? மந்திரக்கட்டோ, பில்லி சூன்யமோ, ஏவலோ, சாத்தானுடைய கிரியைகளோ, ஏதோ ஒரு காரியம் உங்களை தாக்கி கொள்ள தாக்கும்படி திட்டமிட்டு கொண்டிருக்கிறதா? ஆண்டவர் சொல்கிற தீமை நின்று எல்லா தீமை நின்றும் கர்த்தர் உன்னை ரட்சித்துக் கொள்ளுவார். தீமை உன்னை சூழ்ந்து கொள்வதற்கு முன்பாக கர்த்தர் உன்னை ரட்சிப்பார். கர்த்தர் உன்னை பாதுகாப்பார். பரம ராஜ்யத்தை அடையும்படி கர்த்தர் உன்னை காப்பாற்றுவார். நீ சாக மாட்ட, உன்னை கர்த்தர் காப்பாற்றுவார். உன் குடும்பத்தை காப்பாற்றுவார். பரம ராஜ்யத்தை நீ அடைய போகிற. கர்த்தர் உனக்குன்னு வைத்திருக்கிற அந்த மோட்ச ராஜ்யத்துக்குள்ளே நீ போக போகிற. அதற்கு போவதற்காக, அதுக்கு போகிற வரைக்கும், அந்த ராஜ்யத்துக்குள்ளே நீ பிரவேசிக்கிற வரைக்கும் இந்த பூமியில் உன்னை காப்பாற்றி உன்னை கரம் பிடித்து நடத்துவார். அவருக்கு சதா காலங்களிலும் மகிமை உண்டாகும்படி கர்த்தர் செய்வார். அவருக்கு தாங்க மகிமை. நீ வாழ்கிற ஒவ்வொரு நிமிஷம் அவருக்காக வாழுங்க. அவருக்கு மகிமையை கொண்டு வாங்க. அதுக்கு தான் கர்த்தர் உன்னை காப்பாற்றி வச்சிருக்கார். அதுக்கு தான் உன்னை கர்த்தர் உயிரோடு வச்சிருக்கிறார். அவர் நாமத்துக்கு மகிமை சதா காலம் உண்டாகணும். நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவர் நாமத்திற்கு மகிமையை கொண்டு வரணும். அந்த மகிமையை கொண்டு வரத்தக்கதாய் நீ வாழ, நீ நடக்க கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. கர்த்தர் நிச்சயமாக பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் செய்து முடிப்பார். அற்புதங்கள் நடந்தே தீரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. சரிங்களா? தைரியமாக இருங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் கூட இருந்து உங்களை நடத்துவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, உம்முடைய சமூகத்தில் இந்த வசனத்தின்படி ஆண்டவரை எங்களை நீ நடத்தும், நடத்தும் அப்பா. ஷகானா துராமாலா தியாந்த ரபா லஸ்யா. ஆண்டவரே, கர்த்தர் எல்லா தீமை நின்றும் எங்களை ரட்சித்து பரம ராஜ்யத்தை அடையும்படி கர்த்தர் எங்களை காப்பாற்றி நடத்துங்க. இந்த பிள்ளைகளை நடத்துங்க, தீமை நின்று ரட்சித்துக் கொள்ளும் ஆண்டவரே. பரம ராஜ்யத்தை அடைய அந்த பிள்ளைகளை காத்துக்கொள்ளும். சந்த ரபாலா துட்டாந்தரா சகல மகிமையும் வல்லமையும் உமக்குரியதப்பா. உமக்கு நாங்கள் மகிமையை வாழ கனத்தை கொண்டு வர கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. Thank you Lord. ஹல்லேலூயா. ராக்காலாமா சியாந்தரா. தீங்கிற்கு விலக்கி உன்னை காத்துக்கொள்ள கர்த்தர் உன்னோடு நான் இருக்கிறேன். என் மகனை, என் மகளை பயப்படாத. சகல தீங்கிற்கும் உன்னை விலக்கி காத்து கொள்ளுவேன். சந்த ரபாலா துடாந்தானாமா சியாந்த ரபா. கர்த்தர் உன்னோடு நான் இருக்கிறேன். ஏன் பயப்படுறேன்? ஏன் கலங்குறேன்? நான் என் வல்லமை உன்னிடத்தில் வெளிப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Thank you Lord. அப்படியே வெளிப்படுத்துங்க. அந்த கரம் வெளிப்படட்டும். தாழ்த்துக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.